வணக்கம் நன்றி இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டம் நடக்கிறத வரவேற்கிறேன் ஒற்றுமைக்கு இது ஒரு சான்று எல்லா பல கருத்துக்களுடைய ஊடக வேலாளர் பத்திரிகையாளர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த விஷயத்தில் ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராமை கொண்டு வர வேண்டும் இந்த சவாலை எப்படி நம்ம மீட் பண்ண போகிறோம்னு சொல்லி எனக்கு இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னவென்றால் பிஜேபி பாஜக தமிழ்நாட்டில் ஒரு விதமான முன்னேற்றமோ ப்ரோக்ரஸ் ஒரு சீரியஸ் ஃபோர்ஸாக கருங்கவில்லை ஆஃப்கோர்ஸ் ஒன்றிய அரசாங்கம் இருக்கும்போது ஒரு ஓரளவுக்கு அவங்களுக்கு பவர் இங்கே இருந்தாலும் இங்கே சொந்தக்காரில் நின்று ஒன்றும் செய்ய முடியவில்லை இதுதான் யதார்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அதனால் ஒரு சர்ச்சைக்குள்ள பேச்சு அசிங்கமான பேச்சு கொண்டு வந்து இதை இது ஒரு பப்ளிசிட்டி ஒரு ஒரு நியூஸ் பிரேக்கிங் நியூஸாகவும் நியூஸ் ஐட்டமாகவும் பண்ணுறது தான் அவங்களுடைய நோக்கம் ஏச் ராஜா இதுக்கு முன்னால் மோசமாக பேசியிருக்காரு ஆனால் ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்கறது அசிங்கமாக பேசுறது இந்தியாவிலேயே இந்த ஆளுதான் அண்ணாமலை அண்ணாமலையோட பேக்ரவுண்ட நம்ம ஆழமாக இன்வெஸ்டிகேட் பண்ண தேவை இதுக்கு முன்னால் சொன்னார் அந்த இதில் அதாவது கர்நாடகாவில் இப்படி நடந்திருக்காங்கன்னு அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய நோக்கத்தை கொண்டு வந்திருக்காரு எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் சொல்ல முடியாது நல்ல போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க நல்ல கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க இங்கே பல மழையிலும் வெயிலிலும் வேலை செய்கிறவங்க நிறைய நல்லா இருக்காங்க போலீஸ் மேன் அண்ட் போலீஸ் விமன் பல பல கேட்டகரிஸில் ஆனால் சில மோசமான ஆஃபீஸர்ஸில் இவர் ஒரு எடுத்துக்காட்டு அவருக்கு கலா ஒரு கலாச்சாரமோ ஒரு சிவிலைசேஷன் ஒன்றும் புரியவில்லை ஒரு அசிங்கமாக பேசி அதை நியூஸ் ஐட்டமாக பண்ணுறது அவர் பிரேக்கிங் நியூஸாக பண்ணுறது தான் அதோட நோக்கம் வேறு வேறு எந்த எக்ஸ்பிளனேஷன் நம்மளால் கொடுக்க முடியாது இதை கொள்ள முடியாது இது இல்லைன்னா பிஜேபி ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து ஒரு ஊடகங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு ஃபோர்ஸாக மாற்றக்கூடிய நோக்கம் தான் இது அதை தவிர அவருடைய ஆரோகன்ஸ் அவருடைய பேட் லாங்குவேஜ் சில பேர்ல பேசுவாங்கல்ல போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்ப வசிங்கமாக பேசுவாங்கல்ல ஹசீஃபும் கோபால் சொல்கிற மாதிரி தெருக்கில் பேசுவாங்க பல பேர் அது வந்து ஒரு அரசியல் தலைவர் என்று கிளைம் பண்றவர் பேச முடியுமா இதுதான் அதோடைய நோக்கம் நான் பல பவர்ஃபுல் லீடர்ஸ் பார்த்துருக்கேன் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களோட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முரண்பாடு ஏற்பட்டது ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது ஒரு போராட்டமே நடந்தது டூ தௌசண்ட் த்ரீல இதில் அதாவது அஞ்சு பேர் என் எடிட்டர் உள்பட அஞ்சு பேரை வந்து அசம்பிளியில் ப்ரிவிலேஜ் மோஷன் போட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்தாங்க யாரும் க கிடைக்கலாங்க ஒரு ரிப்போர்ட்டர் இன்க்ளூடட் யாருமே போலீஸ் வலையில் ஒழில அப்புறம் ஒரு அப்போ என்ன நடந்தது ப்ரெஸ் கிளப்பில் ஒரு பெரிய கூட்டம் நடந்தது முக்கியமாக சொல்லணும்னா பிஜேபி தலைவர்களும் கூட அவன் வந்து அதில் பங்கெடுத்தாங்க இன்னைக்கு இன்னைக்கு அண்ணாமலை போக்குக்கு நேர்மாறாக அன்றைக்கி இருக்கக்கூடிய அப்கோர்ஸ் இந்த இதில் எல்லா கட்சிகளும் வந்தாங்க அப்பார்ட் ஃப்ரம் ஜேர்னலிஸ்ட் அந்த இதில் வாஜ்பாய் அவர்களை பார்த்துருக்கேன் நான் அத்வானி அவர்களை பார்த்துருக்கேன் அவங்களுடைய ப்ரோக்ராம் பிடிக்கவே பிடிக்காது அது கடுமையாக எடிட்டோரியல் பண்ணுவோம் ஆர்டிகிள்ஸ் போடுவோம் நானே எழுதியிருக்கேன் இவங்க இவங்க ரொம்ப டேஞ்சரஸ் ஆனால் அவங்கள பார்க்கும்போது ஒரு மரியாதையோடு நடத்துப்பாங்க குறிப்பாக அத்வானி அவர்கள் இந்த ரத் யாத்திரா நடத்துவது பல மோசமான நடந்திருக்க நடந்திருக்கப்போ ஆனால் பத்திரிகையாளரோடு பேசும்போது என்ன என்ன மட்டும் இல்லை ஈவன் ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் கரஸ்பாண்ட் பல பேரோட எங்கள் பியூரோ சீஃப் டெல்லியில் எல்லாரோடையும் ஒரு ஏன்னா அவங்க ஒரு ஒரு கலாச்சாரம் உண்டு வாட் எவர் அதர் ப்ராப்ளம்ஸ் அது அதே மாதிரி வாஜ்பாய் பிரதமராக இருக்கும் போது ஹிண்டுவுடைய ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் செலிப்ரேஷனுக்கு இங்கே வந்தார் என்ன அவர் என்ன ஃப்ரெண்ட்லி மீடியாவா அது அன்னைக்கு பயங்கரமாக அந்த இதை எடிட்டோரியலில் எதிர்த்தக்கூடிய ஒரு பத்திரிகை இது நானே அதை செய்திருக்கேன் பல பேர் வேற சில பேரும் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க அவங்க செய்கிற நல்ல செயலை பற்றி அதுக்கு பப்ளிசிட்டி கொடுப்போம் அதை ஆதரிப்போம் அதுதான் பத்திரிகையுடைய ஊடகங்களுடைய தர்மம் என்று சொல்லலாம் இப்போ இங்கே வந்து ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டே வாங்கிட்டோம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது என்ன செய்தாங்க ஷீ ரிட்ரீட்டட் எல்லா கேஸையும் விட்ரா பண்ணி அந்த இது அந்த ரெசல்யூஷனை விட்ரா பண்ணி இது பண்ணாங்க ஆனந்த விகடனுடைய என்னுடைய சிறந்த நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்கள் பன்னீர் பன்னீர் பன்னீர்செல்வம் சொன்னார் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டதுக்கு உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த இதில் ஒரு அன்னைக்கு பல பல கொள்கை உள்ள இவங்கெல்லாம் வந்து ஆதரிச்சாங்க சோ ராமசாமி வருவார் சாதாரண இந்த ஒர்க்கிங் ஜிஸ்ட் வருவாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு யூனிட்டியோட செயல்பட்டதுனால தான் அந்த வேகம் கிடச்சிது அந்த எதிர்ப்புக்கு அந்த இயக்கத்துக்கு அதனால என்ன சொல்ல வரேன்னா இது ஒரு எக்ஸப்ஷன் மோசமான எக்ஸபஷன் இந்த இதில் அண்ணாமலை வந்து இது ஒரு புரியவில்லை அதனால வேணும் செய்கிறாரு தான் தெரியுது ஏதோ வாய்க்கு வந்தது பேசல அவர் வந்து திட்டமிட்டு வந்து பேசுகிறாரு அந்த ஆரோகன்ஸ்னால இன்னும் மோசமாகிறது அது இந்த லேட்டஸ்ட் இது மேலே கேஸ் போடணும் க்ரிமினல் கேஸ் போடணும் இந்த லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வச்சு என்ன பதில் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் மந்திப்பு கேட்பாரா கோர்ட்டில் ஆனால் அது செய்ய வேண்டியது அந்த இண்டிவிஜுவல் தான் செய்ய முடியும் எனக்கு எனக்கிட்ட ஃபோன் பண்ணார் நான் அவர்கிட்ட சொன்னேன் இதை அதை பற்றி யோசிக்கலாம் லாயர்ஸ் கேளுங்கன்னு சொன்னேன் இந்த இதில் அவரால் வர முடியல அது அதுக்கு நான் தான் காரணம் ஏன்னா நான் ஊரில் இல்லை அதனால் ஹசீஃப் அவர்கள் எல்லாரும் வரக்கூடிய அவர் வர முடியல அந்த டேட்டை மாற்றினாரு அதனால நான் நான் அதை ஒத்துக்கொள்கிறேன் என்னால் தான் கார்த்திகை செல்வன் நீங்கள் வர முடியல இதில் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப மோசமாக எழுதுகிறாங்க பல இதில் ட்விட்டர் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் அது மேலே அவங்க மேலே ஆக்ஷன் இல்லை அவங்களுக்கு ஒரு மெஷினரி இருக்குது டிஸ்இன்ஃபர்மேஷன் போய் மிஸ் மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் தவறான விஷய இன்ஃபர்மேஷன் அது பல பேர் நம்மளே செய்யலாம் பல தர திருத்திக் கொள்ளலாம் வேணும்ட செய்கிறதில்ல அதுக்கு மோட்டிவ் கிடையாது வேணும்ன்ட்டே அது யாவது ஒரு செய்யணும்னு சொல்லி டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணும்டே ஒரு ஹேட் பொய் சொல்கிறது ஹேட்டை வளர்க்குறது ஜென்ரேட் பண்ணுறது அதை வெப்பனைஸ் பண்ணி மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் அவங்க அவங்களுக்கு சேரக்கூடிய வகையில் அதை பரப்பு வருது வளர்ப்பது இதுதான் அதோடைய நோக்கம் அது செய்கிறாங்க அதனால் இன்றைக்கி என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கணும் அதுக்கு முன்னால் நேச பிரபு அவர் வந்து லேட்டஸ்ட் இது பிழைச்சிடுவார்னா தகவல் அப்டேட் குணா சொன்னார் வேணும்ன்ட்டு அட்டாக் பண்ணுறாங்க சித்தரை வதை பண்ணுற மாதிரி இது இது ஒரு பேட்டர்ன் தான் இந்தியாவில் சில நான் இது சிபிஜே கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட ஒவ்வொரு கேஸையும் போட்டு ஒரு டேட்டா பேஸ் வச்சிருக்காங்க அதில் நான் போய் பார்த்தேன் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து யூபிஐ பீரியடுக்கும் பிஜேபி பீரியடுக்கும் கம்பேரிசன் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டின் மட்டும் பதினோரு ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டாங்க வெறும் கான்ஃபிளிக்டில் மரணம் அடைஞ்சவங்க இல்லை வேணும்ட்டு அவங்களுடைய எழுது அவங்களுடைய வேலைனால அவங்களுடைய எழுத்துனால இல்லை அவங்களுடைய வீடியோனால அவங்களுடைய டிவி ஒர்க்குனால் நியூஸ் சேனல்ஸுக்கு செய்கிறதுனால கரப்ஷனை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க கிரிமினல்ஸுக்கு எதிராக இன்டி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க அவங்கள குறி வைத்து இது பண்ணுறக்கூடிய இதில் பதினோரு பேர் அது மோசம்தான் இவங்க காலத்தில் என்னாச்சு தான் அந்த புள்ளி விவரத்தை பார்த்தேன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் பத்தொம்போது பேர் எல்லாத்துக்கும் பிஜேபி காரணம் நான் சொல்ல மாட்டேன் பல மாநிலங்களும் நடந்திருக்கு வேற வேற ஆக்டர்ஸும் இருந்திருக்காங்க ஆனா இந்த ஆட்சியில் பிஜேபியுடைய ஆட்சியில் இந்தியா ஒரே நாடு ஒரே ஓட்டு ஒரே லாங்குவேஜ் எல்லாம் சொல்றாங்கல்ல அதனால அவங்களுடைய ஆட்சியில் அதை கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு இந்த இதுல அது மட்டும் இல்ல இருபது வருஷம் ஆனா கூட இந்த கேஸை வந்து முடியவில்லை பல கேஸ்ல அதனால தான் சிபிஜே கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட்

தண்டனை கிடைக்காங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அதனால இந்த நேச பிரபு அட்டாக் பண்ணாங்கட் மர்டர் தான் மோசமான காசிங் பல செக்ஷன்ல இருக்கு ரெண்டு பேரை கைது பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம் இது ஒரு சீரியஸாக எடுப்பாங்க இது குவிக்காக இந்த கேஸை டெவலப் பண்ணி அவங்களுக்கு தண்டனை கட்டாயமா இருக்கும் யார் அவங்க பின்னால இந்த ரவுடிகள் இந்த கொலைக்காரர்கள் பின்னால யார் இருக்காங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும் இதுதான் நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு அதை வந்து கவனிப்போம் நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு பண்ணுறாங்க எதாவது எங்கேயாவது யாராவது ஷீல் பண்ணுறாங்களா லோக்கலாக இல்லை போலீஸ் சரியா நடைமுறையில் வரலையா இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டும் அதில் கன்சிஸ்டண்டாக இருக்கட்டும் அதுதான் நாங்கள் இதில் கலைஞர் இருக்கும்போது இப்போ ஜெயலலிதா பார்த்து முடிச்சிடுறேன் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் கொஞ்சம் கோபம் வரும் சில நடவடிக்கை அவதூறு வழக்கு போடுவாங்க ஆனால் நம்ம அதை எதிர்த்தால் வாபஸ் வாங்கிடுவாங்க ரிட்ரீட் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் ஒரு பழகுவாங்க அவ்வளோ பவர்ஃபுல் லீடர் சீனியர் மோஸ்ட் லீடர் கலைஞர் எனக்கு நிறையா கோ கோபால் அவர்களுக்கும் எனக்கும் நிறையா அனுபவங்கள் உண்டு அவருடைய பேசி என்ன ஃபோனில் பேசுகிறது சில நேரம் கடுமையாக எடிட்டோரியல் எழுதிடுவோம் திமுக இதை பற்றி அன்றைக்கி கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு தடவை வந்து ஃபோன் பண்ணி கிட்ட காத்தால இன்னும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக எழுதிட்டீங்க நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது எடிட்டோரியல் சஜெஸ்ட் பண்ணுறது தான் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு உடனே அவர் பார்த்தா கம்ப்ளீட்டாக மாறிவிடும் ஏன்னா அவர் ஒரு எழுத்தாளர் ஒரு ஜேர்னலிஸ்ட் அது அதுதான் அதோடைய நியாயம் அதுதான் அதோடைய தர்மம் அதுதான் அவருக்கு புரியும் நான் வந்து எனக்கு என்னோட ரைட்ஸ் என்னோட உரிமைகளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அது ஒரு கான்ஸ்டியூஷனில் இருக்கு அதே மாதிரி நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணால் உங்களுக்கும் உரிமை இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இல்லைன்னா கூட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த அப்ரோச் தான் இருக்கும் கலைஞருக்கு சில தடவை கோபம் வரும் ஆனால் நீங்கள் பேசி அதை ரீசன் பண்ணி பேசினா இருக்கும் இந்த அனுபவங்கள்லாம் எங்களுக்கு இருக்குது இப்போ இந்த சீனியர் இங்கே பல சீனியர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க அது பண்ணணும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நான் அது திருப்பியும் அந்த டீட்டெயில்ஸுக்கு போகவே தேவையில்லை இந்த ஆளு மேலே கேஸ் போடணும் கிரிமினல் வழக்கு போடணும் நானாக தான் போடுவேன் அதை வந்து சீரியஸாக எடுக்கணும் அது பண்ணாதனால தான் அவருக்கு இம்ப்யூனிட்டி இருக்குது அந்த தண்டி இதில் ஆனால் அது இண்டிவிஜுவலில் அந்த அவங்க தான் பண்ண முடியும் வேறு ஏதாவது செக்ஷன் இருக்கான்னு வக்கீல்களை கேட்கலாம் சீனியர் வக்கீல்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இது வேறு ஏதாவது கேஸ் போட முடியுமான்னு ஆனால் டெஃபமேஷன் கிரிமினல் டெஃபமேஷன் போட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை ரெண்டாவது பன்னீர்செல்வம் சொன்னார் டெஃபமேஷன் பில் நைன்டீன் எயிட்டி எயிட் நல்ல ஞாபகம் இருக்குது ராம்நாத் கோயின்கா மாட்ச் பண்ணார் அருண் ஷௌரி இருந்தார் அதில் நான் கூட அந்த படத்தில் இருக்கேன் மச் யங்கர் ஜார்ஜ் பெர்னாண்டிஸ் அதில் இருந்தார் பல ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டது அந்த இதில் எடிட்டர்ஸ் எடிட்டாஸ்கள் பிரசிடெண்ட் அவர் வந்து ஈ நாடுடைய ப்ரெப்பரைட்டர் இருப்போம் ரொம்ப வேக அதில் ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அந்த பில் வந்து அந்த பில் உடைய நோக்கம் என்ன கிரிமினல் கிரிமினல் டெஃபமேஷனை இன்னும் மோசமாக இன்னும் ஒரு சிவியராக மாற்றக்கூடிய ஒரு ஒரு சட்டம் ஒரு டிராப்ட் பில் அதை எதிர்த்ததுக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி என்ன பண்ணார் அவரை பற்றி அதை சொல்லலாம்ல அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடக்கலாம் நடந்து அந்த ஜேர்னலிஸ்டோட பண்ணி அதை வாபஸ் வாங்கிட்டாங்க ஆனால் அது அந்த அந்த பில் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம் என்னுடைய கருத்து கூட அன்னைக்கு பிரதிபலித்தது பல பேர் அதை பற்றி வேற சஜஷன் கொடுத்தாங்க எந்த காங்கிரஸ் அமைச்சரோ தலைவரோ ஏதாவது பிரஸ் மீட் பண்ணால் முதல் கேள்வி டெஃபமேஷன் பில்லை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கீங்களான்னு கேட்கணும் அது அது எதிர்ப்பு அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புன்னு கூட நான் சொல்லுவேன் நான் செய்ததில் எல்லா இடத்துலையும் அதை நடைமுறைக்கு வரல ஆனால் பல இடங்களில் வந்தது ஹைதராபாத் இங்கே எல்லாம் அவங்க வந்து எதிர்ப்பை தெரிவிக்கலைன்னா உடனே ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆஃப் த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் உடனே அது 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 ஒரு முக்கியமான அதுக்கு ஒரு பங்கு உண்டு அந்த அந்த பில்லை வந்து டிஃபீட் இல்லை அதனால் இன்னைக்கு என்ன பண்ண வேண்டும் கேட்டால் சிம்பிள் அண்ணாமலைக்கு பப்ளிசிட்டி கொடுக்கூடாது அது ஆக்சிஜன் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமாக பேசுகிறவங்களுக்கு ஆக்சிஜன் என்ன பப்ளிசிட்டி என்னை வந்து பல பேர் சொல்லுவாங்க டெரரிசம் இருக்கும்போது போது பார்த்து நீங்கள் அதை அந்த அவங்களை இன்டர்வியூ பண்ணியும் இது பண்ணோம்னா அது கண்டிக்கும் ஸோ ஆஃப் ஆக்சிஜன் என்று சொல்லுவாங்க இவர் என்ன டெரரிஸ்ட் சொல்லல ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படிதான் நடக்கிறாரு அதனால அவருக்கு அந்த ஆக்ஸிஜனை கொடுக்க கூடாது வழிக்கு ஒரு வாரம் இப்ப வந்து அவர் வந்து நம்ம பிஜேபியில இருந்து நீக்கணும்னா நம்ம கேட்கல அதெல்லாம் நம்ம விஷயம் நம்மளுடைய பிசினஸ் இல்லை இங்க உங்களுடைய இந்த மோசமான இந்த அஃபென்ஸ் அதை அதை கண்டிக்கிறோம் அதில் திருந்தலைன்னா அப்புறம் நாங்கள் யோசிப்போம் உடனே அவர் பேருக்கு ரைபாலஜிஸ் கொடுத்துட்டு ஃபார்மலாக இந்த மாதிரி நார்மல் இதை பிஸ்னஸ் ஆஸ் யூஸ்வல் பண்ண முடியாது ஏன்னா இது ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர் அதுதான் முக்கியம் இதில் ஒரு தடவை பண்ணால் பண்ணிச்சுக்கலாம் இதில் ரிப்பீட்டட் அஃபெண்டர் ஒரு பெண் பத்திரிகையாளர் பற்றி ஒரு மோசமாக பிஹேவ் பண்ணியிருக்கார் எல்லா முன்னாலும் வந்து டிவி கேமரா அவங்க மேலே வரும் எல்லோரும் கேட்குறாங்க இது பண்ணலான்னு அது ஒன்று குரங்குன்னு சொன்னது அப்புறம் ரசிகமாக பேசுனது லேட்டஸ்ட்டு அதனால இதை செய்ய வேண்டும் கோபால் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லாராலையும் செய்ய முடியுமாங்கிறது கேள்விக்குறிதான் ஏன்னா அந்த ப்ரப்பரைட்டர் சொல்லி இதை பொறுத்து இருக்குது ஆனால் பத்திரிக்கையாளர்கள் எல்லாம் யுனைட் பண்ணால் எம்ப்ளாயர்ஸ் சொன்ன செய்ய முடியாது இந்த இதில் இதில் இப்போ பர்டிகுலர்லி சீனியர் பத்திரிகையாளர் செய்தான் ஆர் கம்ப்ளீட்டாக இது பண்ணலன்னா கூட ஒரு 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 காலகட்டம் ஒரு ஒரு டியூரேஷனுக்கு அதை செய்யலாம் முதல்ல ஆரம்பிச்சு அடுத்த ஆறு மாதம் அண்ணாமலைக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கூடாது ஆக்சிஜன் கொடுக்கூடாது அப்படின்னு நடைமுறையில் ஒரு தீர்மானம் இது பண்ணோம்னா ஈவன் இஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அதை நடைமுறைக்கு வந்தால் அது வந்து வெற்றிதான் என்று நினைக்கிறேன் அதே நேரத்தில் வேறு அரசியல் தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள் எல்லாரும் ரீசனபிளா இருக்கிறவங்க கிட்ட பேசி நம்மளுடைய உணர் உணர்வை இந்த உணர்ச்சியை இந்த தீர்மானத்தை கொண்டு போக வேண்டும் இது செய்தால் ஜெயலலிதாவில் நிற்க முடியல அகேன்ஸ்ட் இது அவ்வளோ பெரிய லீடர் கலைஞரது வேற மாதிரி இது பண்ணார் அத்வானி செய்யலை வாஜ்பாய் செய்யலை நரேந்திர மோடி கூட இன்னைக்கு நெசுக்கிறாங்க ஆனால் நேராக இந்த மாதிரிலாம் பேச மாட்டார் இந்த இதில் ப்ரைம் மினிஸ்டர் மோடி அதனால இது ஒரு அரசியல் நாகரிக நாகரிகத்துக்கு விரோதமான ஒரு செயல் வன்மையாக கண்டிக்க வேண்டும் பட் வி ஆல்சோ ஹாவ் டு பாய்காட் அந்த ஆக்சிஜனை அவருக்கு கொடுக்கக்கூடாது செய்தால் நாளைக்கு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்